சீமான் தேசிய தலைவருடைய அண்ணன் மகனை தேயாக்கு பிறந்த மவனே, தேக்கு பிறந்த குடும்பம் அப்படின்னு பொதுவெளியில ஊடகத்துல அருவருப்பா பேசுறான். ஆனா naamtamilar கட்சியிலிருந்து ஒரு எதிர்ப்பு வரலையே. மாற்றா என்ன பண்றாங்க? நல்ல தமிழ் சொல்லலாம். எப்படி தேயா மவனேங்கிறது சிறந்த தமிழ் சொல்லலாம்.
பெண் பத்திரிகையாளர்கள் முன்பாக பெண்களை வைத்து கொண்டே பிரசுரிக்க முடியாத, ஒளிபரப்ப முடியாத வார்த்தைகளை அவர் வந்து பேசுறாரு.
தற்போது இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது
அது ஆபாச சொல்லாடலாம் கிடையாது. அது இயல்பான மக்கள் மொழியை பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தான்.
அது இடும்பாவனம் கார்த்திக்கு வேணா அது வந்து ஆபாச சொல்லாக இல்லாம இருக்கலாம்.
நீங்க அந்த வார்த்தை.
பெண்களை மையப்படுத்தி பேசக்கூடிய பாலியல் வன்சொற்களை பயன்படுத்துவதன் மூலம் சீமான் தன்னுடைய naamtamilar இளைஞர்களை பெண்களுக்கு எதிராக திசை திருப்பி விடுறாரு.
பொட்டம்மானே மயிர் எனக்கு.
மயிருன்றத நல்ல தமிழ் சொல்லுன்னு பேசினாங்க. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சிய கட்டவிரல் மசுருன்னு சொல்லி பேசினானுங்க. அதற்கு பிறகு அவனை அண்ணன் கூப்பிடுறவங்கள உங்க ஆத்தா எங்க அப்பன் கூட படுத்தாளாடான்னு கேட்டான். இப்ப என்ன பண்றான்? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் எங்க வரான்? உலகத்துடைய ஒப்பற்ற தலைவரை அவருடைய குடும்பத்தை இழிவுபடுத்துறான். எதிர்ப்பு எங்கிருந்து வருது? திராவிட அமைப்புகள் கிட்ட இருந்து தான் எதிர்ப்பு வருது. நாம் தமிழர்ல இருந்து முப்பது லட்சம் பேர் வெறும் மண்ணு. ஒருத்த இதை எதிர்த்தானா? ஏய், உங்க ஆத்தால திட்டினா சும்மா இருப்பியா? உன் குடும்பத்தை திட்டினா சும்மா இருப்பியா? ஏன்பா அங்க இருக்கிற ஒருத்தர் கூட இதை எதிர்த்து பேசல? உலகத்திலேயே ஒழுக்கமான ஒரு அமைப்பை கட்டி அமைத்தவரை எவ்வளவு கேவலமா அருவருப்பா ஒருத்தனால பேச முடியுதுன்னா இவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்பான். சிந்திச்சு பாருங்க. ஈழத்து அரசியல் பேசுவதால இவன் கட்சிக்கோ இவனுக்கோ ஏதாவது சிக்கல் வந்ததுன்னா அந்த நொடியே அதை பேசுவதை விட்டுட்டு வெளியே வருவான். எனக்கு tamilnadu தமிழர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கு. நான் ஈழத்தமிழர் சிக்கலை நான் தலையிடல, நான் tamilnadu அரசியலை மட்டும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அங்கிருந்து ஒதுங்கி வந்து இப்ப செய்வான் பாருங்க. வந்ததுக்கு பிறகு இதே தேசிய தலைவரை அருவருப்பான இழிவான சொற்கள்ல வசை பாடுறானா இல்லையான்னு பாருங்க. இந்திய ரா உளவுத்துறை சீமானுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கணக்கச்சிதமா செய்யறான் சீமான். கிட்டத்தட்ட ஈழத்து உறவும் தமிழகத்துடைய தொப்புள் கொடி உறவா காலங்காலமா தொன்று தொட்டு வந்திருந்தது. இந்த பதினஞ்சு ஆண்டு காலத்துலதான் ஈழத்துல என்ன நடக்குது, அந்த அரசியல் தாக்கம் என்ன, அந்த மக்களுடைய நிலை என்ன, அதை பற்றி தமிழகத்துல யாரும் பேசுவது கிடையாது. ஏதாவது ஒரு கட்சி அந்த மக்களை பத்தி பேச துவங்கினா ஐயையோ ஒன்றரை லட்சம் மக்களை கொன்னுட்டாங்களே, ஐயையோ ஒன்றரை லட்சம் மக்களை கொன்னுட்டாங்களேன்னு சொல்லி சீமான் கூப்பாடு போடுவதுல யாருமே அதை பத்தி பேச விருப்பப்படல. போர் முடியும் பொழுது தொண்ணூறாயிரம் விதவைகள்ங்க, கை கால் இழந்தவர்கள் மட்டும் முப்பதாயிரம் பேருக்கு மேல. அந்த மக்களுக்கு ஒரு நயா பைசா உதவிய தமிழகத்திலிருந்து செய்ய விடல சீமான். ஒரு உண்மையான இவன் பற்றாளனா அந்த என்னங்க கேட்டிருக்கணும்? ஆளும் கட்சியை பார்த்து, இனத்தை கொன்னவனி, இனத்தை அழிச்சவனி, நீ அந்த மக்களுக்கு செய், அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும் தாங்க சொல்லணும்.
என்னைக்காவது ஒரு நாள் அதை செஞ்சிருப்பானாங்க? என்னைக்காவது ஒரு நாள் செய்யல. ஆனா அதுக்கு மாற்றம் என்ன பண்ணா, தமிழகத்திலிருந்து ஈழத்தை இன்னைக்கு தனியா பிரிச்சு எடுத்துட்டான். பதினைந்து ஆண்டு காலம் அந்த அந்த மக்கள் அந்த நாட்டுல என்ன நடக்குதுன்ற செய்தி தமிழ்நாட்டுக்கு எதுவுமே தெரியாது. நடந்து முடிந்த கதையை மட்டும் தான் சீமான் பேசி பேசி தமிழ்நாட்டு மக்களையும் ஈழத்து மக்களையும் தனித்தனி தீவா பிரிச்சுட்டான். இந்த தலைமுறைக்கு என்ன தெரியும் ஈழத்தை பத்தி? ஒரு குடும்பத்துல ஒரு பாதிப்பு ஏற்பட்டுதுன்னா உடனே நம்ம என்னங்க சொல்லுவோம்? என்ன உதவி வேணும்னு கேட்போம். தமிழக அரசு இவங்க வந்த உடனே உடனே நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு நிவாரண பொருள் உதவி அனுப்புறேன்னு சொன்னாங்க. உடனே போட்டிக்கு இவனும் அனுப்பி அந்த திட்டத்தை நாசப்படுத்திட்டான். இனத்தை அழிச்சவங்க அழிச்சவங்கன்னு பேசி ஈழத்துக்கும் தமிழகத்துக்குமான தொடர்பை அறவே அழிச்ச பெருமை சீமானை தாங்க சேரும். அயோக்கியங்க அவன். அவருடைய அண்ணன் மகனை பார்த்து கேட்கிறியே, நீ யார் இதை பத்தி பேசுவதற்கு கேட்கிறியே, நீங்க யாரா முதல்ல? நீங்க யாரு? நீ தமிழ்நாட்டு அரசியல் சாக்கடையில் இருக்கிறியா? இந்த அரசியலை பத்தி மட்டும் பேசு. நீ யார் அவர்களை பத்தி பேசுவதற்கு? நீ என்ன செஞ்ச? நான் இதை செஞ்சேன், அந்த மக்களுக்கு இதை செஞ்சேன்னு சொல்லிட்டு பேசுறா. இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் தவறா வழி நடத்தி பொய்யான படத்தை வச்சு வெக்கமே இல்லாம அயோக்கியந்தனம் பண்ணி சேகரிச்சு நீ என் தலைவனுடைய குடும்பத்தை பார்த்து தேயா மவனேங்கிறியா? நிறுத்திக்கோ சீமான், இதோட இதோட வாயை மூடிக்கோ. ஏய், ஒரு நாய்க்கு கூட நன்றி இருக்கும்டா. உன்னெல்லாம் கூப்பிட்டு வச்சு அங்க சோறு போட்டாங்க தெரியுமா? அந்த நன்றி கெட்டவன்டா நீ எல்லாம். நன்றி கெட்ட மானங்கெட்ட ஈன பிறவிடா நீ எல்லாம். ஒரு தேசிய தலைவர் குடும்பத்தை இழிவுபடுத்தி பேசுறான். நாம் தமிழர்ல இருக்கிறவெல்லாம் மாங்கா மடை மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களே, எந்த வகையிலடா நீங்க வந்து அவங்கள விட உயர்ந்தவங்களாயிட்டீங்க? என்ன நீங்க கரும்புலியா மாறினீங்களா? இல்ல அந்த நாட்டு மக்களுக்காக போராடிய போராளிகளா நீங்க? இல்ல அந்த மக்களுக்கு மாதம் மாதம் பண உதவி செஞ்சீங்களா? என்ன செஞ்சீங்க நீங்க? ஒருத்தன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்தா அந்த படத்தை பாருங்க, கையை கட்டிக்கிட்டு அடக்கம் ஒடுக்கமா திட்டம் போட்டு ஒரு படத்தை எடுத்து அதை வெட்டியும் ஒட்டியும் தலைவர் படத்தோட இணைச்சி ஒட்டுமொத்த தமிழர்களையே ஏமாத்திருக்கானுங்க. இவன் எப்படிங்க நல்லவனா இருக்க முடியும்? திருட்டு dravidam சொல்லி பேசுறான் இல்லைங்களா, இவன் தாங்க திருடன் சீமான். திருடன் சீமான் கிடையாது, பக்கா திருடன் சீமான். போலி பத்திரம் தயாரிச்சு ஒருத்தர் சொத்தை ஆட்டையை போடுறாங்க இல்லையா, அது மாதிரி தேசிய தலைவர் படத்தை ஒட்டி அவருடைய நற்பெயரையும் புகழையும் ஒழுக்கத்தையும் திருடின திருடங்க இவன். ஏண்டா போலி பத்திரம் தயாரிச்சேன்னு கேட்டா அவரு சொத்தை எனக்கு எழுதி கொடுக்கன்னு சொன்னாரு. சாட்சி யாரு? சாட்சியில யாரும் கிடையாது. அவர் என் காதுக்குள்ள சொன்னாரு, அதனால நானே போலி பத்திரம் தயாரிச்சு சொத்தை நானே எழுதிக்கிட்டேன்னு சொன்னா ஏத்துப்பீங்களா? அது மாதிரிதான் சீமான் தலைவர் படத்தை ஒட்டியும் வெட்டியும் பண்ணது.
ஏய், ஒழுக்கத்துக்காக வாழ்ந்த ஒரு தலைவரை ஒழுக்கம் கெட்ட ஒருத்தர் எப்படியா பயன்படுத்த முடியும்? பதினைந்து ஆண்டு காலமா ஏன் பேசுறேன்னு சொல்லி கேக்குறீங்களே, நாங்க பேசுவது உண்மை. நாங்க உண்மையை பேசுவதா நாளைக்கே இந்திய அரசுடைய உளவுத்துறை வந்து எங்களை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் கூடுதலா இருக்கு. ஏன்னா அது உண்மை. நீங்க பேசுவதெல்லாம் அப்பட்டமான பொய். அதனால நீங்க எவ்வளவு வேணாலும் அளந்து விடுவீங்க. இப்ப இந்த சிக்கல்ல சந்தோஷ்ல இருந்து ராஜ்குமார்ல இருந்து எவ்வளவு பேர் உண்மையை பேச வேண்டிய சூழலுக்கு வந்தாங்க. நாளைக்கு இந்திய அரசுடைய உளவுத்துறை தடை செய்யப்பட்ட அமைப்போட எப்படி நீங்க தொடர்புல இருந்தீங்கன்னு சொல்லி கைது செஞ்சதுன்னா எவனால பேச முடியும்? யார் சிறைக்கு செல்வது? இனத்துக்காக சிறைக்கு செல்வது யாருக்கும் எங்களுக்கு எந்த அச்சமோ எதுவுமே கிடையாது. ஆனா உங்களை மா உங்களை மாதிரியான ஒரு அயோக்கியர்களை அம்பலப்படுத்த போய் போறீங்களா? இதுதான் கேவலமா இருக்கு.